நாம் பார்க்க போகிறது பூலித்தேவன். திருநெல்வேலி சீமையில் சங்கரன்கோயில், புளியங்குடி, வாசுதேவநல்லூர் இந்த மூன்று ஊர்கள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தினுடைய பழமையான ஒரு மடமாக இருக்கக்கூடிய திருவாவடுதுறை ஆதீனத்துக்கு கிளைகள் உண்டு. இந்த பகுதிகளில் பல விளைநிலங்களை மன்னர்கள் இந்த மடத்துக்கு தானமாக எழுதி வச்சாங்க. அந்த விளைச்சல்லேருந்து வரக்கூடிய வருமானத்தில் பல ஆன்மீக பணிகள் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக ஏற்பாடு பண்ணாங்க. அந்த திருவாவடுதுறை ஆதீனத்தினுடைய முதல் ஆதீன கர்த்தாவாக இருந்தவர் வந்து நமச்சிவாய தேசிகர்னு பேர். அதில் பத்தாவது ஆதீன கர்த்தாவாக இருந்தவர் தான் வந்து வேலப்ப தேசிகர், மிகப்பெரிய ஒரு மகான். அவருடைய தலைமை சீடனாக இருந்தவர் மாவீரர் ஒருத்தர். ஊருக்கு நடுவில் அவர் வந்து ஜீவசமாதி ஆகணும்னு நினைக்கிறாரு. அதற்கு ஊருக்கு நடுவில் மக்களுக்கு எல்லாரும் இருக்கிற இடத்த ஜீவசமாதி ஆனால் அது நல்லா இருக்காதுன்னு எல்லாரும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் அந்த அவருடைய சீடர் மாவீரருங்கிறதுனால சம்மதிக்கிறாங்க. அதே இடத்துல ஒரு ஜீவசமாதி ஆறார். அப்பேற்பட்ட ஒரு சக்தி வாய்ந்தவர் வேலப்ப தேசிகர் அவர். அப்போ அங்கே இருக்கிற செல்வந்தர்கள் மற்ற எல்லாரும் போர்க்கோழி உயர்த்துறாங்க, இங்கே இருக்கக்கூடாது, இதை அகற்றணும்னு அவங்க போராடுறாங்க. அப்போது அந்த ஜீவசமாதியிலிருந்து எழுந்து வந்து நான் எங்கே மரணம் அடைஞ்சேன், நான் உயிரோடு தானே இருக்கேன், உங்களை காக்கிறதுக்காக தானே நான் இங்கே இருக்கேன் அப்படின்னு பேசியவர் வேலப்ப தேசிகர் அவர். அதன் பிறகுதான் அந்த மக்கள்லாம் உணர்ந்துக்கிட்டு அதுக்கு சம்மதம் தெரிவிக்கிறாங்க. அந்த மாவீரர் யார் அப்படின்னா அவர் தான் பூலித்தேவன். மிகப்பெரிய ஒரு வீரன் பூலித்தேவன். நெற்கட்டான் செவ்வல் அப்படின்னு அதுக்கு பேர். செவ்வயல் அப்படிங்கிறத நெற்கட்டான் செவ்வல் அப்படிங்கிறாங்க. என்ன அர்த்தம்னா, அந்த காலத்தில் வரியை நெல்லா கெட்ட சொன்னா வெள்ளைக்காரன் வரியை, அதை நெல்லா கூட கெட்ட மாட்டேன்னு சொன்னார் அவர். அதனால நெற்கெட்டான் அப்படின்னு அதுக்கு பேர். நெல்லை கெட்ட மாட்டான், கொடுக்க மாட்டான்னு அர்த்தம். அந்த காலத்தை பண்டமாற்று முறை இல்லையா, அதனால வரியை வந்து நெல்லா கூட அரிசியாக கூட நம்ம தானியத்தை கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி போரிட்டவன் தான் பூலித்தேவன். பூலித்தேவனுக்கும் ஆங்கிலேயர்களுக்கு இடையில ஒரு பெரிய போர் நடக்கு. அதில் ஒரு கட்டத்தில் பூலித்தேவனை வந்து கைது பண்ணுறாங்க. அவரை கூட்டுட்டு போகிறாங்க. போகிற வழியில் அவர் என்ன பண்ணுறாரு, நான் வந்து சாமி கும்பிடணுங்கிறாரு. பார்த்தா ஒரு புகை மாதிரி ஒரு இது வருது. திடீர்னு அவர் காணாமல் போயிடுறாரு. அப்புறம் மறுபடியும் ரொம்ப சிரமப்பட்டு அவரை கைது பண்ணி மறுபடியும் பத்திரமா பிடிச்சிட்டு போகிறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, சங்கரங்கோயிலில் என்னுடைய குருநாதருடைய ஆசிரமம் இருக்குது, அங்கே போய் நான் அவரை தியானம் பண்ணணும், எனக்கு அதுக்கு மட்டும் அனுமதி கொடுங்கன்னு கேட்குறாரு. சரின்னு அவங்க அனுமதி கொடுக்குறாங்க. அப்போ அவர் குருநாதரை மனதில் தியானம் பண்ணுறாரு. தியானம் பண்ணும்போது குருநாதர், நீங்கள் என்னை அழைச்சிட்டு போகக்கூடிய நேரம் வந்துட்டு நீங்கள் வந்து என்னை தான் கூப்பிட்டு போகணும் அப்படின்னு அவர் சொல்கிறார். அப்போது அவர் வந்து என்ன செய்கிறாரு, நீ என்னுடன் வா அப்படின்னு சொல்லி அவருடைய குரலில் சொல்ல, இவர் நேராக அந்த மூலஸ்தானத்துக்குள்ளே போக ஒரு குறிப்பிட்ட எல்லையை தாண்டினதுக்கப்புறம் உன்னுடைய உருவம் எதுவுமே யாருக்குமே தெரியாது, நீ வந்து வந்துடலாம் அப்படிங்கிறாரு. அப்படியே காற்றுல சமாதியான மாதிரி மாயமான மாதிரி மறைஞ்சு போயிடுறாரு.
ஆங்கிலேயர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு அவமானமாக இருக்குது. ஏன்னா அவங்கள எதிர்த்த ஒரு எதிரியை அவங்களால பிடிக்க முடியல அப்படிங்கும்போது அவங்களுக்கு அது எவ்வளோ பெரிய ஒரு அவமானமாக இருக்கும் இல்லையா? அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த உண்மையை உலகத்துக்கு சொல்லாமல் ஒத்துக்காமல் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, பூலித்தேவன் மாதிரி ஒருத்தனை இவங்களே வந்து கைது செஞ்சு இவன் தான் பூலித்தேவன் சொல்லி அவனுக்குரிய தண்டனையை கொடுத்து அவனுடைய கணக்கை முடிக்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே பூலித்தேவனை யாராலையுமே கண்டே பிடிக்க முடியல, பார்க்கவே முடியல. அந்த அளவுக்கு காற்றிலேயே மறைந்து ஒரு மாயத்தை செய்தவர் யார் அப்படின்னா பூலித்தேவன். இன்றைக்கும் சங்கரன்கோயிலுக்கு கோயிலுக்கு போனீங்கன்னா அதுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜீவசமாதி நீங்கள் பார்க்க முடியும். அப்பேற்பட்ட ஒரு வலிமையான ஒரு சித்தர்கள் மரபு நம்முடைய நாட்டில் இருந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு வேலப்ப தேசிகருடைய ஒரு வாழ்க்கை வரலாறு ஒரு பெரிய சான்று அப்படின்னு சொல்லலாம். அப்படி எத்தனையோ அருளாளர்கள், ஞானிகள், முனிவர்கள் எல்லாம் இந்த மண்ணில் வாழ்ந்து தேசியத்தையும் தெய்வீகத்தையும் இரண்டரை வகுத்திருக்கிறாங்க. பாரத தேசம் முழுக்க ஒன்றிணைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு தேச ஒற்றுமைக்காக பாடுபட்டதில் நம்முடைய மன்னர்களுக்கு எந்த அளவுக்கு பங்கு உண்டோ அதே மாதிரி ஆங்கிலேயருக்கு எதிராக குரல் கொடுத்ததில் நம்முடைய ஆசிரமவாசிகளுக்கும் மிகப்பெரிய பங்கு இருக்குங்கிறது பூலித்தேவன் வரலாற்றிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு செய்தி அப்படின்னு சொல்லலாம். இந்த பூலித்தேவன் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய தீ தீரன் அழகுமுத்துக்கோன் அவர்களோட உதவி செய்வதாக இருக்கட்டும், அப்படி பல பாளையக்காரர்களுக்கு அவர் உதவி செய்து குறுநில மன்னர்களாக இருக்கும்போது கூட ஆங்கிலேயரை எதிர்த்து போர்க்குரல் உயர்த்தியவர்களை பூலித்தேவன் மிக முக்கியமான பங்கை அவர் வகிக்கிறார். மீண்டும் பல புதிய தகவல்களோடு அதில் அறியப்படாத பக்கங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.